Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி பாபு காணொலி ஜனநாயக திருவிழா, ஜனநாயக பெருவிழா தேர்தல் நாளைய தினம் முதற்கட்டமாக பாருங்க நம்ம தமிழ்நாட்டில் நடக்க போகுது. எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், அது ஓட்டு போடுபவர்களோட உரிமை, விருப்பம். எந்த கட்சிக்கு வேண்டுமானாலும் போடலாம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், அதுவும் மிக முக்கியமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும், எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறத விட எந்த கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா உறுதியா இருக்கணும். அந்த உறுதி இந்த தேர்தலில் எந்த தேர்தலிலும் இல்லாத அளவுக்கு அந்த உறுதி நாடு முழுவதும் பாருங்க இந்த தேர்தலில் அதிகப்படியாக எதிரொலிப்பதை நம்மளால பார்க்க முடியுது. இப்படி அதிகப்படியாக எதிரொலித்துக் கொண்டிருக்கும் இதன் நடுவில் பாருங்க, ஓன்னு அழுக. எது காரணம்? அழுதுதான் ஆகணும். உன் கண்ணில், ஓ நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா, உங்கள் கண்ணில் நீர் வழிந்தால் கொட்ட வேண்டிய உங்க கண்ணுல இருந்து பாருங்க ரத்தமே கொட்டும். இப்படி ரத்த கண்ணீர் கொட்டுவது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாருங்க ராஜினாமா செய்யுங்க. எதுக்குங்க ராஜினாமா செய்யணும்? கொடுத்த வாக்குறுதியை, உயிரே போனாலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும். அப்படி நிறைவேற்ற முடியாத பட்சத்துல ராஜினாமா செய்யறது நல்லது. ராஜினாமா செய்யுங்க. யார் யாரை பார்த்து சொல்றதுங்க ராஜினாமா செய்யணும்னு சொல்லி? அதைத்தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள அழுகை, அழுகை மூலமாக கொட்டும் ரத்த கண்ணீர், அந்த ரத்த கண்ணீருக்கு நடுவில் ராஜினாமா ஒட்டுமொத்தமா பார்க்க முடியும். வாக்குறுதி, தேர்தல் சமயத்தில் அரசியல் கட்சிகள் மக்களுக்கு கொடுக்கப்படும் வாக்குறுதி, கொடுத்த வாக்குறுதியை பாருங்க, ஜெயிச்சு ஆட்சியில பதவியில அமர்ந்த பிறகு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினோம். அப்படி நிறைவேற்ற முடியாத பட்சத்துல ராஜினாமா செய்யணும். யார் சொன்னதுங்க இதை போல? <laughs> ஐநூறு வருஷ வரலாறு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திடணும். எதுக்காக இந்த காணொலியை இந்த சமயத்துல பதிவு பண்றோம்னு சொன்னா, இப்ப இல்லைன்னா எப்பவுமே இல்லை. மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும்.
மாத்துவோம், எல்லாத்தையும் மாத்துவோம்.
அப்படி மாத்த முடியலன்னா ராஜினாமா பண்ணணும். உயிரே போனாலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு சொல்லும் போது அவங்க ராஜினாமா பண்ணிடணும். என்னப்பா வெறுப்பேத்துற மாதிரி மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லுங்கிறீங்க. அப்படி யாரை பார்த்து தான் சொன்னார் அவரு? வாக்குறுதியை நிறைவேற்ற முடியலன்னா ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி எங்கேயும் சொல்லல, இங்கதான் சொன்னாரு.
டெஃபினட்டா ஒரு ஆயிரம் தடவை யோசிச்சு நல்லா சிந்திச்சு வாக்குறுதிகள் கொடுத்திருப்பீங்க. உயிரே போனாலும் சரி, ஜெயிச்சு வந்தவங்க உயிரே போனாலும் உயிரே போனாலும் உயிரே போனாலும் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றணும். அப்படி நிறைவேற்றாமல் முடியாமல் போய்விட்டால் உடனே ராஜினாமா செய்யுங்கள், ராஜினாமா செய்யுங்கள்.
நடிகர் சங்க தேர்தலில் ஓட்டு போட வந்த சமயத்துல சொன்னது. இந்த நடிகர் சங்க தேர்தலில் ஒவ்வொரு போஸ்டிங்காக தேர்தலில் நிப்பாங்க இல்லைங்களா, பிரசிடென்ட்ல இருந்து செக்ரட்டரியில இருந்து பொருளாளர் பதவிக்கு நிப்பாங்க இல்லைங்களா. அப்படி நிக்கிறவங்க நிற்கும் போது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத பட்சத்துல உயிரே போனாலும் ராஜினாமா பண்ணினோம்னு சொன்னாரு. தப்பே கிடையாது. அவர் சொன்ன வார்த்தை உண்மையில் நூத்துக்கு நூறு கிடையாதுங்க, நூத்துக்கு ஐம்பதாயிரம் சதவீதம் தப்பே கிடையாது. ஆனா பாருங்க, ஒரு பில்டிங், நடிகர் சங்கம் அப்படின்னு ஒரு பில்டிங், அந்த பில்டிங்கை பராமரிப்பதற்காக, அந்த பில்டிங்கை யாரு சார்ந்து இருக்காங்களோ அவங்களெல்லாம் நல்லபடியா பாத்துக்கிறதுக்காக ஒவ்வொரு பதவியில் நிக்கிறவங்க தேர்தல் சமயத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத பட்சத்துல உயிரே போனா ராஜினாமா பண்ணினோம், அதுதான் அவங்களுக்கும் அவங்க மனசாட்சிக்கும் நல்லதுன்னு நம்ம சொல்லும் போது, அப்ப ஒட்டுமொத்தமான நாட்டையே ஒட்டுமொத்தமான நாட்டையே நாட்டு மக்களையே கடந்த பத்து ஆண்டு காலமாக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் காத்துல பறக்க விட்டுட்டு அந்த பத்து வருஷம் போதாதுன்னு சொல்லி இன்னும் அஞ்சு வருஷம் எனக்கு டைம் கொடுங்கன்னு கேட்கறவங்களை பார்த்து என்ன சொல்லணுங்க? அப்போ
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
ஏன் சொல்லணுங்க? ஏனென்றால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒட்டுமொத்தமான நாட்டு மக்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதி, உயிரே போனாலும் நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கணும் இல்லைங்களா? மக்கள் நம்பிதானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. சோ ஒரு வாக்குறுதியை கூட நீங்க நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லும் போது நீங்க அந்த பதவியில் இருக்கக்கூடாது இல்லைங்களா?
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
இந்த இடத்துல மோடி அவர்கள் கேட்கலாம், மேவு கியூ ராஜினாமா செய்யணும், மேவு நெய் ராஜினாமா கரியே, ஹம்கோ கபி கபி பிரதமர் பதவி சாயே, पूरा दिन को मैं हूं है பிரதமர் है, சோ मैं हूं नहीं ராஜினாமா கரியே, கியூ மே ராஜினாமா கர் தியா அப்படின்னு மோடி அவர்கள் கேட்டார்னா எதுக்காக ராஜினாமா பண்ணணும்னு சொல்லித்தானே ஆகணும். சொல்வதற்கு ஒன்றா இரண்டா அஞ்சா பத்தா ஐம்பதா நூறா? கொடுத்த வாக்குறுதியை புக்கு புக்கா பிரிண்ட் பண்ணி கொடுத்த ஒட்டுமொத்தமான வாக்குறுதி பாருங்க, அந்த புக்கு அளவுலயே எழுத்து வடிவத்திலேயே இருக்கும் போது அப்ப யார் ராஜினாமா பண்ணணுங்க?
Modi, Modi, Modi.
போற போக்குல எல்லாம் ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
Parti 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 particularly B J P.
அந்த கட்சிக்குள்ள போர்டு ஆர்டர் பண்ணி கழுத்துல மாட்டின்னு நானும் ஒரு மாநில தலைவர், இல்ல இல்ல நானும் ஒரு மனுஷ ஜென்மா அப்படின்ற ஒரு பேர்ல சுத்தின்னு பாரு ஊருக்குள்ள.
என் பேர் அண்ணா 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 அண்ணாமலை.
அர்ஜென்டா அர்ஜென்ட்.
தலைவர்.
அதே போல அவர் போற போக்குல ஒட்டுமொத்தமா அடிச்சு விட்டு போற மாதிரி போனா எப்படிங்க? ஏதாவது பர்டிகுலரா சொல்லுங்க, ஒன்னு ரெண்டு எடுத்து போடுங்கன்னு கேட்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. அதனால பாருங்க, நம்ம தற்குறி மலை கிட்ட இருந்தே ஆரம்பிச்சிடலாமே. நேற்றைக்கு பாருங்க, தற்குறி மலை அவர்கள் ஒரு முதியோர் இல்லத்துக்கு போறாரு. போன கையோட பாருங்க, ஓன்னு அழுகாச்சி. அந்த இடத்தை தான் பாருங்க, உன் கண்ணில் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு பதிலாக உங்கள் கண்களில் இருந்து நீர் வழிந்தால் எங்கள் மோடிஜி இதயத்தில் இருந்து ரத்தம் பாருங்க குடம் குடமா கொட்டுதான். அப்படி மோடி அவர்கள் இதயத்திலிருந்து கொட்டுகின்ற ரத்தத்தை புடிச்சு வைக்கிறதுக்கு நாட்டுல பாருங்க குடமே இல்லாத அளவுக்கு ஃபுல்லா ஓடி நிரம்பி வழிஞ்சு நிக்குது. நெஞ்சிலிருந்து இதயத்திலிருந்து கொட்டுற ரத்தம். என்னங்க, ஒரு மனுஷன் உடம்புல வந்து இவ்வளவுதான் ரத்தம் இருக்கணும், அதுக்கு மேல இருந்தாலும் அதுக்கு கம்மியா இருந்தாலும் பிரச்சனை சொல்லுவாங்களே, அதெல்லாம் சாதாரண மனுஷனுக்கு தான் அஞ்சரை லிட்டர் ரத்தம் இருக்கணும். நம்ம யாரு?
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக இருக்கிற அந்த கட்சியோட தலைவர், அதுவும் பாருங்க நாடு இல்ல, உலகம் போற்றும் உத்தமர்.
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
அப்படி உலகமே போற்றக்கூடிய உத்தம தலைவர் உடம்புலையும் சராசரி மனுஷன் உடம்புல ஓடுற மாதிரி அஞ்சரை லிட்டர் ரத்தம் தான் ஓடணுமா?
கணக்கு வழக்கு இல்லாம ரத்தம் ஓடும், கண்டுக்காதீங்க. கொட்டும் அந்த ரத்தத்தை நிறுத்துவதற்காகவும் வடியும் அந்த கண்ணீரை துடைப்பதற்காகவும் பாருங்க, கடந்த பத்து ஆண்டு காலத்துல மோடிஜி அவர்கள் ஆட்சியில நாட்டில் இருக்கிற முதியோர்களுக்கு நிறைய திட்டங்களை வாரி வழங்கிட்டாரு. இப்ப பாருங்க சிறப்பு சலுகைகள், அதில் முக்கியமான ஒரு திட்டம் பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டம் இருக்கு இல்லைங்களா? அந்த காப்பீடு திட்டத்துல பாருங்க எழுபது வயதுக்கு மேல இருக்கவங்களுக்கும் வாரி வழங்கணும் ட்ரீட்மெண்ட்டை. யாருக்காக? எமோஷன் கொஞ்சம் கம்மி பண்ணிடுறோம், சாரி. யாருக்காக? எல்லாம் பாருங்க நாட்டில் இருக்கிற முதியோர்கள் கஷ்டப்படாம இருக்கணுன்றதுக்காக. சோ நாடளவில் முதியோர்கள் மீது மோடி அவர்கள் வைத்திருக்கும் பாசம் இந்த அளவு இருக்கும் போது, அப்ப மாநில அளவில் அந்த கட்சியோட மாநில தலைவரான தற்குறி மலைக்கு முதியோர்கள் மீது இந்த அளவுக்கு பாசம் இல்லைன்னா கூட எப்படிங்க? ஆனா இந்த மாதிரி கதறி கதறி தற்குறி மலை அழற வீடியோ மோடிஜி அவர்கள் பார்த்தாரு. என்னப்பா இது ஓவர் ஆக்ஷனா தெரியலையாப்பா உனக்கு, இது உலகமாக நடிகர்னு என்னதான் நாடு முழுக்க சொல்லுங்கன்னு பார்த்தா என்னையே மிஞ்சக்கூடிய வகையில என்னையே தூக்கி சாப்பிடுற அளவுக்கு இப்படியாப்பா கேமராக்கு முன்னாடி ஓவரா நடிக்கிறது? ஓவர் நடிப்பு உடம்புக்கு ஆகாதுப்பா, கொஞ்சம் கம்மி பண்ணுப்பான்னு மோடிஜி அவர்களே தற்கொலை மலையோட நடிப்பை பார்த்து அட்வைஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்து வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வரப்போற பொது தேர்தலுக்கும் சேர்த்து பாருங்க, இப்பவே நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏங்க என்னங்க எப்ப பார்த்தாலும் வந்து மோடி அவர்கள் பண்றதும் நடிப்புன்றீங்க, தற்கொலை மலை பண்றதும் நடிப்புன்றீங்க, இதெல்லாம் நடிப்பு எப்படிங்க நீங்க சொல்லுவீங்கன்னு கேட்கலாம். அது நடிப்பு தான்ட்டு அவங்க திட்டமே காட்டி கொடுக்குது. எழுபது வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கும் பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தின் மூலமாக காப்பீடை வாரி வழங்குறோம் அப்படின்னு முதியோர்கள் மீது அளவு கடந்த பாசம் வச்சுருக்கிற மோடிஜி அவர்கள் அரசு தான் பாருங்க. இந்த ட்ரெயின்ல சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு கொடுத்த இந்த ட்ரெயின் டிக்கெட் இருக்கு இல்லைங்களா, அதை கட் பண்றாங்க. இது குறித்து இரண்டு தினங்களுக்கு முன்பாக வெளியிட்ட ஒரு காணொலியில் ஆதாரபூர்வமாக வெளியிட்டிருந்தோம். அதாவது பாருங்க, மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னப்பா இது சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஐம்பது பர்சன்ட் டிக்கெட் கொடுத்துருக்கீங்களா, சலுகை கொடுக்க கூடாத, அதன் மூலமா நம்மளுக்கு இடிக்குமே வருமானம். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ட்ரெயின்ல கொடுத்து வந்த அந்த ஐம்பது சதவீத சலுகை டிக்கெட் திட்டத்தை ரத்து செய்ததன் மூலமாக எங்களுக்கு வந்த வருவாய் ஒரு ஐயாயிரத்தி எட்நூறு கோடி. என்னங்க, முதியோர்களுக்காக ஏற்கனவே ரயில்வேல இருந்த திட்டத்தை ஒட்டுமொத்தமா ரத்து பண்ணிட்டு நாங்க மூன்றாவது முறையாக ஆட்சி அமைந்தால் முதியோர்களுக்கு நிறைய திட்டங்களை வாரி வழங்குறோம்னு சொல்லியிருக்கீங்களேங்க, இதெல்லாம் தப்பு இல்லையாங்கன்னு கேட்கலாம். தப்பே கிடையாது. ஏன் தப்பாகும்? இப்ப நாங்க ஃப்ரெஷ் பத்து வருஷத்துல நாங்க முதியோர்களுக்கு செய்து வந்த துரோகத்தை எல்லாத்தையும் மறந்துருங்க. முதியோர்களுக்காக இருந்த ஒட்டுமொத்தமான திட்டத்தை தாறு பூசி அழிச்சு ஒழிச்சதை சுத்தமா மறந்துருங்க. இப்ப நாங்க ஃப்ரெஷ்ஷுன்னு மனசுல வச்சுக்கின்னு நாங்க மறுபடியும் மூன்றாவது முறையாக மோடிஜி அவர்கள் பிரதமர் ஆகிவிட்டால் முதியோர்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும் போது இந்த அளவுக்காவது அழுதுதான் ஆகணும். இதுக்கே அழுதா எப்படிங்க? இன்னொரு விஷயம் பாக்கி இருக்குது முதியோர்களை குறித்து. அது என்னதுங்க? அதுவும் பாருங்க முதியோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் தான். முதியோர்களுக்கு கொடுக்கிற பென்ஷன் இருக்கு இல்லைங்களா, பென்ஷனு, அந்த பென்ஷனை காட்டிலும் இந்த மாதிரி முதியோர்களுக்கு நாங்க இவ்வளவு பென்ஷன் கொடுக்கணும்னு சொல்ற அந்த பென்ஷனை குறித்து பண்ற விளம்பரமும் சரி, அப்படி அந்த விளம்பரத்துக்காக பயன்படுத்துற துட்டு இருக்கு இல்லைங்களா, துட்டு, அந்த துட்டு எதிலிருந்து எடுத்தாங்க தெரியுங்களா? முதியோர்களுக்கு கொடுத்து இந்த பென்ஷன்ல இருந்தே தான் ஆட்டையை போட்டு எடுத்திருக்காங்க விளம்பரப்படுத்தியதுக்காக. இதை எங்க பிடிக்கிறாங்க தெரியுங்களா? சிஏஜில பிடிச்சாங்க. ஏழரை லட்சம் கோடி, ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ஒட்டுமொத்தமா முறைகேடு பண்ணாங்கன்னு ஒரு ரிப்போர்ட்டை சிஏஜி கொடுத்தாங்க இல்லைங்களா? அந்த ரிப்போர்ட்ல இருக்கிற ஒன் ஆஃப் the report தான் முதியோர்களுக்கு கொடுக்குற அந்த பென்ஷன் துட்டை எடுத்து அளவுக்கு அதிகமான விளம்பரத்துக்காக யூஸ் பண்ணிருக்காங்க. சோ இப்படி முதியோர் பென்ஷன் தலையிலேயே கை வச்சு அந்த பணத்தை எடுத்து கோலாகலமான விளம்பரத்துக்காக பயன்படுத்துற இவங்க இந்த அளவு கூட முதியோர்களுக்காக ஆளலானா எப்படிங்க? இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது கேள்வி. யாரோட கேள்விங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட கேள்வி இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்ற மாதிரி ஒரு முதியோரோட கஷ்டம் ஒரு முதியோருக்கு தான் தெரியும். அந்த வகையில பார்க்கும்போது பாருங்க, எழுபது வயது கடந்த நானும் ஒரு முதியோர், எழுபது வயது கடந்த நம்ம நாட்டோட பிரதமர் மோடி அவர்களும் ஒரு முதியோர். குறைந்த வயது ஆனவர்களை காட்டிலும் நம்மை போன்ற முதியோருக்கு தான் இன்னொரு முதியோரோட கஷ்டம் தெரியக்கூடிய இடத்துல முதியோர்களாக இருக்கிற நம்மளே இதை போல அடுத்த முதியோர்களுக்கு வழங்கி வந்த ஒட்டுமொத்தமான திட்டத்தை நாசம் பண்ற நீங்க, அதாவது பதவிக்கு வருவதற்கு முன்பாக முதியோர்களுக்காக நாங்க இவ்வளவு திட்டத்தை வாரி வழங்குறோம்னு சொல்லி வந்து ஏமாத்தி பத்து வருஷம் ஆட்சியில இருந்துட்டு இருந்தது போதாதுன்னு சொல்லி புதுசா நாங்க ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் முதியோர்களுக்காக இவ்வளவு நல்ல திட்டங்களை கொண்டு வரோம்னு மக்களை இன்றளவும் ஏமாத்தி நிற்கிற நீங்க என்ன பண்ணணும்?
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
ஹேட்ஸ் ஆஃப் மோடிஜி, புதிய இந்தியா பிறந்தது. உங்க பேச்சை கேட்டு நீங்க சொன்ன விஷயத்துக்கு பின்னாடி என்ன உண்மை இருக்குன்னு தெரியாமலேயே பழைய இந்தியாவில் தான் நான் கோடி கணக்கில் சம்பாதிச்சேன், அதை எல்லாத்தையும் மறந்துட்டு நன்றி கெட்டத்தனமா புதிய இந்தியா பிறக்க போதும்னு நீங்க சொன்னீங்கன்னு நம்பி ஹேட்ஸ் ஆஃப் எல்லாம் போட்டனேங்க. ஆனா அப்படி ஹேட்ஸ் ஆஃப் மோடிஜி புதிய இந்தியா பிறந்ததுன்னு சொன்னேன். ஆனா நீங்க பிறக்க வச்சீங்களா புதிய இந்தியாவை? முதல்ல எதுக்காக அதை சொன்னாங்க? கருப்பு பணத்தை ஒழிக்கிறான்னு சொல்லி பழைய ஐநூறு ரூபாய் ரூபாய் ஒழிச்சு அதன் மூலமாக ஒழிஞ்சது கருப்பு பணம் கிடையாது, நம்ம நாட்டோட பொருளாதாரம் தான். சோ எப்போ கருப்பு பணத்தை ஒழிக்க முடியலன்னு முடிவாயிடுச்சோ அப்ப நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல இல்லைங்களா? அப்படி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாத்தி நிற்கிற நீங்க என்ன பண்ணாங்க?
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
மினிமம் பேலன்ஸ், வங்கியில அக்கௌண்ட் வச்சிருக்கிற வாடிக்கையாளர் வைக்கிற மினிமம் பேலன்ஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த மினிமம் பேலன்ஸை குறித்து விவாதத்துல ஸ்ரீராம் சார்வால் சொன்னது
உட்காரத்துல ஆயிரம் ரூபாய் தேக்குறீங்க, அஞ்சாயிரம் ரூபாய் தேக்குறீங்க, விரட்டி விரட்டி பிடிக்கிறீங்க.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்,
அதெல்லாம் தமிழக மக்கள் மேல ஒரே ஒரு.
பாத்தீங்களா? இதனால்தான் ஒட்டுமொத்தமாகவே இதை போல சார்வாள்கள் கூட்டத்தை பார்த்து பொதுவாகவே சொல்றது இந்த வேமா சூசோ அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாம வாழறாங்கன்னு சொல்லி. ஏனென்றால் எதை எது கூட கனெக்ட் பண்றாருங்க? இப்ப பாருங்க, போக்குவரத்து விதிகளை மீறுகிற காரணத்திற்காக அபராதம் விதிக்கிறாங்க. போக்குவரத்து விதியை மீறுவது சட்ட விரோதம், சட்டத்துக்கு விரோதமாக நடப்பதற்காக அபராதம் விதிக்கிறாங்க. அப்ப அந்த அபராதமும் பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் வைக்கலன்னு சொல்ற அபராதமும் ஒண்ணுன்னு சொல்லும் போது அப்ப மினிமம் பேலன்ஸ் வைக்காதது சட்ட விரோதமா? சரி, சட்ட விரோதம்னு வச்சுப்போமே, சார்வாள்கள் சொல்வதை போல சட்ட விரோதம்னு வச்சுப்போமே. ஒரு வங்கியில அக்கௌண்ட் வைக்கிற வாடிக்கையாளர் அக்கௌண்ட் ஓபன் பண்ணும் போது என்னென்ன உத்தரவாதம் கொடுக்குறாரு?
நான் இதை போல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உண்டான மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுவேன்னு உத்தரவாதம் கொடுத்து தான் வங்கியில் அக்கௌண்ட் ஓபன் பண்றாரு. அப்படி கொடுக்கிற உத்தரவாதத்தை பிரேக் பண்ணிட்டு வச்சிருக்கிற மினிமம் பேலன்ஸ்ல இருந்து வித்ட்ரா பண்ணும்போது அப்ப அந்த உத்தரவாதத்தின்படி நடக்காத அவருக்கு அபராதம் போட்டுத்தானே ஆகணும்னு சொல்றது சட்ட விரோதம்னு சொன்னா,
உங்களுக்கு நீங்க அக்கவுண்ட் ஓபன் பண்றதுக்கு முன்னாடி நீங்க குவார்டர்லி பேலன்ஸ் வைக்கல.
சரியா அப்படின்னு
இல்ல இல்ல சார், சரியே. உங்க குவார்டர்லி பேலன்ஸ் நீங்க வைக்கலன்னா ஆபரேஷனல் காஸ்ட் உங்க மேல வரும். அதனால நீங்க குறைந்தபட்சம் அந்த பணத்தை வைக்கணும்னு சொல்லி வைக்கலன்னா சொல்லி வைக்கலன்னா சொல்லி வைக்கலன்னா உங்களுக்கு அந்த சர்வீஸ் ஃபீ வரும்போது மட்டும் ஏன் உங்களுக்கு வந்து தவறாக தெரியுது?
அஞ்சு வருஷம் ஆ இல்ல பத்து வருஷம், கடந்த பத்து ஆண்டு காலமாக நாட்டு மக்களுக்கு மோடி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை மொத்தமா காத்துல பறக்க விட்டுட்டு ஆட்சி பதவியில் அமர்ந்தது போதாதுன்னு சொல்லி மறுபடியும் எனக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க, தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் புதுசா வந்து இதை போல வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றலான்னு சொல்றதுக்கு பேரு என்னதுங்க அது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
கோடி கோடியா காசு வச்சுருக்கிற கோடீஸ்வரர்கள், கோடிக்கணக்கில் காசு வச்சுருக்கிற கோடீஸ்வரர்கள் வங்கி அக்கௌண்ட்ல டெபாசிட் பாருங்க, கோடிக்கணக்கில் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட இருக்கிற காசு கோடிக்கணக்கான காசு போதாதுன்னு சொல்லி அவங்க டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிற கோடிக்கணக்கான காசுக்கு வங்கி பாருங்க வட்டி கொடுக்கும், ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வட்டி கொடுக்கும். இருக்கிற இடத்துலயே தான் போய் மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப பணம் போய் சேரும்ன்றதுக்கு உதாரணம் கோடிக்கணக்கான காசுக்கு வங்கி கொடுக்குற வட்டி ஒரு உதாரணம். கோடிக்கணக்கான காசை டெபாசிட் பண்ணி வச்சிருக்கவங்களுக்கு நாங்க பேங்க் வட்டி கொடுப்போம். ஆனா பாருங்க, ஐநூறு ரூபாய் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கிற ஏழையோட தலையில கை வச்சு அபராதத்தை புடுங்குவோம்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அப்படி ஐநூறு ரூபாய் கூட மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லக்கூடிய அந்த ஏழைகள் தலையில இருந்து கை வச்ச அந்த அபராத தொகை என்பது இருபத்தி ஓராயிரம் கோடி. வெறும் அபராத தொகை மட்டும் இருபத்தி ஓராயிரம் கோடி. அதற்கு பிறகு பாருங்க, அந்த ஏடிஎம் ஃபீஸ், மெயின்டெனன்ஸ் ஃபீஸ், அந்த ஃபீஸ், இந்த ஃபீஸ் ஏகப்பட்ட தலைப்புகளில் இருந்து கொள்ளையடித்த கோடிகள் கணக்கில் அடங்காதது. ஏன் அபராதம்? அதான் சொல்றோம் இல்லைங்களா, அக்கௌண்ட் ஓபன் பண்ணும் போதே ஒரு வாடிக்கையாளர் என்ன உத்தரவாதத்தை கொடுக்குறாரு? நான் இருந்த வங்கியில் இந்த வங்கி அக்கௌண்ட்ல வந்து இவ்வளவு குறிப்பிட்ட மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுவோம்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு தான் அக்கௌண்ட் ஓபன் பண்றாரு. அந்த உத்தரவாதத்தை பிரேக் பண்ணும் போது நாங்க அபராதம் புடிச்சதுன்னு ஆகணும்.
சொல்லி வைக்கலன்னா உங்களுக்கு அந்த சர்வீஸ் ஃபீ வரும்போது மட்டும் ஏன் உங்களுக்கு வந்து தவறாக தெரியுது?
அப்ப ஒரு வாடிக்கையாளர் வங்கி அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணும்போது கொடுத்த உத்தரவாதத்தை பிரேக் பண்ணிட்டு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அபராதம் விதிக்கும் போது அப்ப பாருங்க, கடந்த பத்து ஆண்டு காலத்துல மோடிஜி அவர்கள் கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றாமல் ஒட்டுமொத்தமான நாட்டையும் நாட்டு மக்களையும் ஏமாத்தி நிற்கிற அவருக்கு என்ன அபராதம் போடணுங்க? என்ன அபராதம் அவர் கட்டணுங்க? என்ன அபராதம் தெரியுங்களா? உடனடியாக பண்ணணும். எதுங்க? தோ
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
உண்மையில் மோடி அவர்கள் ராஜினாமா செய்திருக்க வேண்டும், செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்நேரம் பாருங்க, கடந்த பத்து ஆண்டு காலத்துல தினமும் ராஜினாமா பண்ணிருக்கணும் அவரு. கட்டுக்கடங்காத விலையேற்றம், பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு மீது கட்டுக்கடங்காத விலையேற்றத்தை ஏத்தி வச்சு சாமானியன் தலையில இவ்வளவு பெரிய பாரத்தை தூக்கி வைக்கிற உங்க ஆட்சி ஃபெயிலியர் ஆட்சின்னு சொல்லி மோடி அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் காங்கிரஸ் ஆட்சியை பார்த்து சொன்ன வார்த்தை. எதிர்கட்சியாக இருக்கும்போது அப்படி சொன்னோம். ஆளுங்கட்சின்ற இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் விலையை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடணும் இல்லைங்களா? அப்படி கட்டுக்குள்ள கொண்டு வர முடியலனாலும் காங்கிரஸ் ஆட்சியில இருந்த அதே விலையாவது மெயின்டைன் பண்ண முடியுதா? முடியல இல்லைங்களா? டபுள் ட்ரிபிள் மடங்கு விலையை ஏத்தி வச்ச உங்களோட ஆட்சி எத்தனை மடங்கு ஃபெயிலியர் ஆட்சி அப்படின்னு ஒரு உண்மையை ஒத்துக்குன்னு மக்களுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கணும்?
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதுதான் நம்ம நாட்டோட ஒட்டுமொத்தமான தத்துவம், கான்செப்ட் எல்லாமே. இந்த கான்செப்டை பிரேக் பண்ற வகையில மோடி அவர்கள் குஜராத் முதல்வராக இருந்த சமயத்துல மாநில உரிமைக்காக என்ன குரல் கொடுத்தாரு?
આપ્યું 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 એમ ઘણા ગયો છો. શું ભાઈઓ બહેનો, ગુજરાત ભિખારી છે? શું ભાઈઓ બહેનો, ગુજરાત ભિખારી છે? ભિખારી છે? શું ગુજરાત દિલ્હી પાસે ભીખનો કટોરો લઈને ઊભું છે?
குஜராத் மாநில முதல்வராக இருந்த சமயத்துல எங்க கிட்ட இருந்து இவ்வளவு நிதியை வாங்கி போயிட்டு நீங்க என்ன கிள்ளி கொடுக்குறீங்களா? நான் அதை வாங்குறதுக்கு நாங்க என்ன குஜராத் மக்கள் பிகாரியா, பிச்சைக்காரர்களா? அப்ப கேட்டோம். ஒரு மாநிலத்தோட முதல்வராக இருக்கும் போது மாநில உரிமைக்காக குரல் கொடுத்த அதே நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்த உடனேயே நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மாநில உரிமையை பறிக்கும் வகையில் ஒரு மாநிலத்திற்கென்று கொடுக்கும் இந்த வரி பகிர்வோட பர்சன்டேஜ கம்மி பண்ண சொன்னதா பினான்ஸ் கமிஷனுக்கு பின்வாசல் வழியா வந்து நீங்க பேரம் பேசின வீடியோ ஒண்ணு லீக் ஆச்சுங்களே. மாநில முதல்வராக இருக்கும்போது மாநிலத்தோட உரிமைக்காக குரல் கொடுத்தாரு, மாநில உரிமைக்காக பேசினாரு. ஆனால் பிரதமர் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்த உடனேயே மாநில உரிமையை பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாருன்னு இதை போல ஒருத்தர் சொன்ன விஷயம் வெளியே வந்ததுக்கு அப்புறம்
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
ஏழரை லட்சம் கோடி, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் எல்லாம் கிடையாது, ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி அளவுல நீங்க ஒட்டுமொத்தமான ஆட்சியில முறைகேடு பண்ணிருக்கீங்கன்னு சிஏஜி அறிக்கை கொடுத்தாங்களே, அந்த அறிக்கை வந்த கையோட நீங்க என்ன பண்ணிக்கணும்?
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
நம்ம நாடும் நாட்டு மக்களும் இது வரைக்கும் பாதுகாப்பா இருந்தது மோடி அவர்கள் ஆட்சியில, மறுபடியும் பாதுகாப்பா இருக்கணும்னு சொன்னா எங்க மோடி அவர்களுக்கே மறுபடியும் ஓட்டு போடுங்கன்னு இப்ப நீங்க சொல்றீங்க. இப்போ ஒட்டுமொத்தமான நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கறது கூட ஒரு ஓரமா இருக்கட்டும், ஜனநாயகத்தோட கோவில் என்று சொல்லக்கூடிய அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளவே பட்ட பகல்ல வந்து கலர் குண்டை வீசினாங்களே, எப்ப அத்தனை அடுக்கு பாதுகாப்புகளை கடந்து பட்ட பகல்ல பார்லிமெண்ட்டுக்குள்ளவே சில பல நபர்கள் உள்ள வந்து இதை போல கலர் புகை குண்டை வீசினாங்களோ அப்பவே பாருங்க நாட்டு மக்கள் என் மீது நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஜனநாயக கோவிலான பார்லிமெண்ட்டுக்கே எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னு சொல்லும் போது நான் எப்படிங்க நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பா இருக்க முடியும்? அதனால பாருங்க என்ன பண்ணணும்,
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
ஊழல்வாதிகளை ஒழிப்போம், ஊழலை எதிர்ப்போம், ஊழலுக்கு எதிராக நிற்போம்னு நீங்க தான் சொல்றீங்க. ஆனால் இவர்கள் எல்லாம் எழுபதாயிரம் கோடிக்கு மேல ஊழல் பண்ணாங்கன்னு நீங்க யார் யார ஊழல்வாதிகள்னு கை காட்டுனீங்களோ, சப்பாத்தி மாவு பேசி வைக்கிறேன் சப்பாத்தி தட்ட வைக்கிறேன்னு சொன்ன அஜித் பவாரை உட்பட எல்லாரையும் உங்க கட்சிக்குள்ளவே சேர்த்து பெரிய பெரிய பதவியை கொடுத்து ஆட்சி நடத்தினுக்கிற நீங்க என்ன பண்ணணுங்க?
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
நாங்களும் ஊழல் செய்ய மாட்டோம், முக்கியமா பாருங்க அடுத்தவங்களை ஊழல் செய்ய விட மாட்டோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஊழலை சட்டமாக்கியே எலக்ட்ரால் பாண்டு, ஊழலை சட்டமாக்கி சட்டத்துக்கு விரோதமாக எலக்ட்ரால் பாண்டு கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான கோடி நிதி வாங்கியதோடு மட்டுமல்லாமல் அப்படி வாங்கிட்டு இவ்வளவு எம்பி நாங்க வச்சிருக்கிறோம், நாங்க இவ்வளவு வாங்கக்கூடாதா, கொள்ளையடிக்க கூடாதுன்னு டெபினிஷன் கொடுத்த அன்னைக்கே பாருங்க நீங்க கொடுத்த வாக்குறுதியை பிரேக் பண்ணிட்டீங்க. அப்ப பிரேக் பண்ண நீங்க என்ன பண்ணணுங்க?
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
புல்வாமா தாக்குதல் சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஜம்மு காஷ்மீரோட முன்னாள் ஆளுநரான சத்யபால் மாலிக் அவர்கள் சொன்னாரே, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இல்ல இந்த மாதிரி ஒரு பழிய உங்கள் மீது சுமத்திய உடனே நீங்க என்ன பண்ணிருக்கணுங்க?
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
ஊழலை சட்டமாக்கி சட்டவிரோதமாக ஒரு சட்டத்தை இயற்றி எலக்ட்ரால் பாண்டு கொண்டு வந்து அதன் மூலமாக கொள்ளையடிச்ச விஷயத்தை சுப்ரீம் கோர்ட் வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அப்படி வெளிச்சம் போட்டு காட்ட அந்த விஷயத்தையே பட்ட பகல்ல பகிரங்கமாக மேடையில இவ்வளவு பெரிய பதவியில் இருந்து கொண்டு நம்ம கமெண்ட் பண்ணோமே.
सुदामा श्री कृष्ण को एक पोटली में चावल देते, वीडियो निकल आती, सुप्रीम कोर्ट में पी I L हो जाती और जजमेंट आता कि भगवान कृष्ण को भ्रष्टाचार में कुछ दिया गया और भगवान कृष्ण भ्रष्टाचार कर रहे थे।
சராசரி சாதாரண மனிதர் யாராவது ஒருவர் நீதிமன்றத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை இழக்கிற பட்சத்துல அப்படிலாம் நம்பிக்கை இழக்கக்கூடாது. நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இழக்கக்கூடாது. நீதிமன்றத்தில் கொடுக்கிற தீர்ப்பை எதிர்த்தோ நீதிபதியை குறித்தோ கமெண்ட்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிற மிக முக்கியமான ஒரு பதவியில இருக்கிறவங்களே ஒரு நீதிமன்றம் கொடுத்த நியாயமான தீர்ப்பை கமெண்ட் பண்ண அந்த சமயத்திலேயே பாருங்க நம்ம அந்த பதவியில் இருப்பதற்கு தகுதியை இழந்துடுறோம். அதை போல தகுதியை இழக்கிற நம்ம என்ன பண்ணணுங்க?
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
எட்டு போட்டுக்கினே இருக்கணும், வந்துக்கினே இருக்கும். ஒருவேளை பாருங்க உண்மையில் மோடி அவர்கள் கடந்த பத்து ஆண்டு காலத்துல ராஜினாமா பண்ணிருக்கணும்னு சொன்னா டெய்லி பண்ணிருக்கணும், தினந்தோறும் ராஜினாமா பண்ணிருக்கணும். ஒரு நாள், ஒரே ஒரு நாளாவது ஹேட்ஸ் ஆஃப் மோடிஜி, புதிய இந்தியா பிறந்ததுன்னு முதல்ல முன்னாடி வந்து நம்ம தான் ட்வீட் பண்ணோம். அப்படி ட்வீட் பண்ண நம்ம இதை போல எந்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு சொல்லும் போது இன்றைக்காவது ஒரு நாள் ஏங்க கொடுத்த வாக்குறுதியை தான் உங்களால் நிறைவேற்ற முடியல இல்லைங்களா, ராஜினாமா பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி ரஜினி அவர்களை போன்றவர்கள் என்னைக்கா சொல்லியிருப்பாங்களா?
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் குரல் கொடுப்போம், மீண்டும் இன்னொரு முறை தமிழகத்துக்கு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை ஆண்டவனாக கூட காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி அப்ப குரல் கொடுப்போம். ஏன் குரல் கொடுப்போம்? அப்ப பாருங்க நமக்கு செல்வாக்கு உயர்த்த வேண்டிய தருணம் அது. அந்த சமயத்தில் ஜெயலலிதா அவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருந்த கடுமையான எதிர்ப்பலை சாதாரணமான எதிர்ப்பலை கிடையாது. எப்பப்பா இந்த ஆட்சி முடியும், தேர்தல் எப்ப வரும்னு மக்கள் ஒட்டுமொத்தமா காத்து கொண்டிருந்த அளவுக்குண்டான எதிர்ப்பலை. அந்த எதிர்ப்பலையை அந்த சமயத்துல பாருங்க ரஜினிகாந்த் அவர்கள் அவருக்காக பயன்படுத்தி கொண்டு, ஆனா பாருங்க அவரால தான் அந்த எதிர்ப்பலையே உருவான மாதிரி இன்றளவும் பில்டப் பண்ணினுக்காரு. சரி, பில்டப் பண்றாரு இல்லைங்களா? அந்த பில்டப்போட ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே?
உடனே ராஜினாமா செய்யுங்கள்.
சொல்ல மாட்டோம் நாங்க. அப்படிலாம் பாருங்க, அவரை பார்த்து சொல்ல மாட்டோம். நாங்க சொல்றதெல்லாம் அவரை பார்த்து ஒன்னே ஒண்ணுதான், ஹேட்ஸ் ஆஃப். ஏன் சொல்லணும் ஹேட்ஸ் ஆஃப்னு? ஐநூறு வருஷம் வரலாறு நிறைவேற்றுறாரு இல்லைங்களா? அப்படி நிறைவேற்றி அந்த ஐநூறு வருஷ வரலாறு இடத்துல போயிட்டு நாங்க சந்தோஷமா உட்கார்ந்துட்டு இருப்போம். ஆனா பாருங்க, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு சொன்னா ராஜினாமா பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி நடிகர் சங்க தேர்தலில் போய் சொல்லுவோம். ஏன் சொல்றாரு? அவரால் முடிஞ்ச இடம் எதுவோ அங்கத்தானே போய் சொல்ல முடியும். அதனால அங்க போய் சொல்லுவாரு. தப்பு இல்லை இல்லைங்களா? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா ராஜினாமா பண்ற சம்பவத்தை பத்தி ஒட்டுமொத்தமா கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.